கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா. Bigg Boss season nine தமிழிலிருந்து ஜோடியாக இரண்டு பேர் அடிச்சு தூக்கி வெளியே எறியப்பட போகிறார்கள் என்கிற தகவல் சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அந்த ரெண்டு நபர் வேற யாரும் கிடையாது, ஒன்னு ஆரோரா சின்க்ளர், இன்னொன்னு FJ. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்ல. எதுல காஜி கண்டென்ட் பண்றது இல்ல. அப்ப இந்த தடவை தலையில தட்டி ரெண்டு பேரையுமே பிக் பாஸ் வெளியில அனுப்பிடுவாரு அப்படின்னு பேசப்படுது. அது உண்மையா அப்படிங்கிறதுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இது இருக்கும். அதாவது பேசிக்கலி இந்த FJ அப்படின்றவன் பிக் பாஸ ஹே டியூட் வாட்ஸ்அப் டியூட் அப்படின்னு தான் பேசுவான். இன்னைக்கு காலையில அவனுக்கு பாட்டை போட்டுட்டாங்க. டியூட் அப்படின்னு பிரதீப் ரங்கநாதன் அவர்களுடைய நடிப்பில் வெளியான திரைப்படத்துல இருந்து அந்த பாடல் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கு. புதுப்படம் எப்படி பாட்டை போடுறாங்க அப்படின்னா டியூடுக்கு ஆப்படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் போட்டிருக்காங்க அப்படின்னு பிக் பாஸ் ஆடியன்ஸ் எல்லாருமே சமூக ஊடகங்கள்ல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சீரியஸாவே இந்த FJ மற்றும் ஆரோரா சின்க்ளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டால் பிக் பாஸ் ஆடியன்ஸ் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இந்த ஷோவை தயாரிக்கிற மேக்கர் சந்தோஷமா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா சத்தியமா கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த FJ மற்றும் ஆரோரா சின்க்ளர் தான் ஒட்டுமொத்தமாக இந்த பிக் பாஸ் வீட்டுல மிகப்பெரிய அளவுல கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ற ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேரை நம்பி இன்னும் நிறைய பேருடைய கேம் பிளே உள்ள இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ஆரோராவை சுற்றி திவாகர், கமருதீன் மற்றும் துஷார் மூணு பேரோட கேம் பிளே வந்து இதுல பின்னப்பட்டிருக்கு. ஆரோரா வெளியில போனாங்கன்னா கண்டிப்பா இந்த மூணு பேருடைய கேம் பிளே பாதிக்கப்படும். குறிப்பாக இந்த கமருதீன் அப்படின்றவன் நான் ஆரோராக்காக தான் உள்ள வந்தேன் அப்படின்னு அவன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்கான். ஆரோரா போனதுக்கு அப்புறம் இவங்களுடைய கேம் ஃபேட் அவுட் ஆகி இவனுங்களும் வெளியில வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த FJ, இந்த எஃப்ஜேன்றவன் ஆதிரைய டோட்டலா தன்வசப்படுத்தி வச்சிருக்கிறான். ஆதிரை அவங்க கூட சண்டை போடுறாங்க, ஃபைட் பண்றாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப எமோஷனலா அவனோட கனெக்ட் ஆயிட்டாங்க. அவன் போய் கோச்சுக்கிட்டு உட்காந்துறான் பெட்ரூம்ல. ஆதிரை போய் ஐயா சாமி என்ன நான் கையெடுத்து கும்புறேன், என்ன மன்னிச்சிரு, விட்டா காலில் விழுந்திருக்கும் போல இருக்கு அந்த பொண்ணு. அந்த அளவுக்கு எஃப்ஜேவோட ரொம்ப எமோஷனலா கனெக்ட் ஆயிருக்கு ஆதிரை. இப்ப FJ வெளில போயிட்டான் அப்படின்னா ஆதிரையுடைய கேம் பிளே மிகப்பெரிய அளவுல ஸ்பாயில் ஆகும். சீசன் சிக்ஸ்ல எப்படி அசல் கோளாறு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில போனப்ப நிவாஷினி உட்காந்து ஒரு வாரமா அழுதுகிட்டு இருந்துச்சோ, அதுக்கப்புறம் எப்படி நிவாஷினி வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டுச்சோ, அதே மாதிரி ஆதிரையும் வெளியேற்றப்படுவாங்க. ஆதிரை வெளியில மிகப்பெரிய அளவுல பிஆர் செட்டப் பண்ணிட்டு லட்சக்கணக்கில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்து இப்படி ஒருத்தர்கிட்ட தன்னுடைய ஒட்டுமொத்த கேமையும் சரண்டர் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கல. அப்போ இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும்போது பிக் பாஸ் இவங்க ரெண்டு பேரையும் ஜோடியாக வெளியே அனுப்புவாரான்னு கேட்டா வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. ஆனா இது சமூக ஊடகங்கள்ல ஆடியன்ஸுடைய விஷயம் இருக்கு.
ஆடியன்ஸ் விருப்பப்படுறாங்க இவங்க ரெண்டு பேரும் போகணும் அப்படின்னு சொல்லி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் போவதற்கான வாய்ப்பு அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அப்ப யாருப்பா போவா, இந்த வாரம் பாயசம் யாருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக அப்சராவுக்காக தான் இருக்கும். ஏன்னா ஷோ தொடங்கி பன்னிரெண்டு நாட்கள் ஆச்சு, ரெண்டு வாரம். இப்போ வரைக்கும் அப்சரா தரப்புல இருந்து எந்த விதமான கண்டென்ட்டும் கொடுக்கப்படலை. உண்மையை சொல்லணும்னா நம்ம சேனல்ல டெய்லி வீடியோ போட்டுட்டு இருக்கோம், அவங்கள பத்தி ஒரு வீடியோ கூட நம்ம போட்டு பேசல. இதே தான் எல்லா சோசியல் மீடியா மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கும் யூடியூபர்ஸுக்கும் பொருந்தும். அப்போ மக்கள்கிட்ட அப்சராவை கொண்டு போய் விஜய் டெலிவிஷனோ சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸோ யூடியூபர்ஸோ சேர்க்கல, அவங்களுக்கு போதுமான ரெகக்னிஷன் இல்லை. அப்போ அவங்கள தான் கண்டென்ட் இல்லை மாமே அப்படின்னு சொல்லி விஜய் டெலிவிஷன் இந்த வாரம் வெளியில அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் அல்லாமல் ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வருவதால அவனுங்கெல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. பேக் பண்ணி அவன் அவன் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கான். கண்ணாடி முன்னாடி நின்று ராத்திரி பத்து மணிக்கு மாடிக்கு வந்தா என்ன காதலிக்கிறதாக அர்த்தம் அப்படின்ட்டு அவன் அவன் சீறி சிங்காரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். தகவல் வந்திருக்கு, பொட்டி சட்டியெல்லாம் கட்டிக்கிட்டு ரெடியா இருக்கிறாங்க. பிக் பாஸ் நீங்க கதவை திறந்தீங்கன்னா நாங்க பாஞ்சிருவோம் அப்படின்ட்டு இருக்காங்களாம். அப்ப ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட் உள்ள வரும்போது யாரையாவது வெளியில எடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. தீபாவளி அப்படிங்கிறத காரணம் காட்டி இந்த தடவை எவிக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களால கடந்து போகவும் முடியாது. ஏன்னா இவங்க வந்து நந்தினி வெளில போனாங்க, ஃபர்ஸ்ட் வீக்லயே வாக் அவுட் பண்ணாங்க. அப்ப நம்ம எவிக்ஷன் இருக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, பிரவீன் காந்தியை எவிக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட் வர்றாங்க, உள்ள வந்து நமக்கு போதுமான ஸ்பேஸ் இருக்கணும் அப்படின்றதுக்காக அப்சரா அவர்களை பலி கொடுத்து பாயசத்தை போட்டு அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. அப்புறம் என்ன ப்ரோ, நாங்க எஃப்ஜே உடைய அட்ராசிட்டியை, நாங்க வந்து பலூனக்காவுடைய அட்ராசிட்டியை பார்த்து தான் ஆகணுமா? பார்த்து தான் ஆகணும். இவங்களுக்கு பேரு நம்ம நினைச்சதை விட அதிகமாகவே டேமேஜ் ஆயிருக்கு. அந்த டேமேஜ் கண்ட்ரோலை பண்ணாம விஜய் டிவி அனுப்ப மாட்டாங்க. சீசன் செவன்ல இந்த நிக்சன் அப்படின்றவன் ஒரு காஜி, அவன் வந்து ஒரு பொம்பளை ஷோக்கு, அவன் வந்து தன்னை விட பெ பெரிய பெண்களையே இப்படி வர்ணிப்பான் அப்படின்னு ரொம்ப கெட்ட பேர் இருந்துச்சு. ஆனா அவனை உள்ள தொண்ணூறு நாட்கள் வச்சு அவனுக்கு ஓரளவுக்கு கெட்ட பேரை கம்மி பண்ணி அவங்க அப்பா அம்மாவெல்லாம் அவங்க அப்பாவெல்லாம் உள்ள வர வச்சு என் பையன் இப்படி அப்படின்லாம் சொல்லி அவனுக்கான கெட்ட பேரை ஓரளவுக்கு குறைச்சி வெளில அனுப்புனாங்க. அதே தான் இங்கே வந்து எஃப்ஜேக்கும் அதுக்கப்புறம் பலூனக்காவுக்கும் கண்டிப்பாக பண்ணுவதற்கு பிக் பாஸ் டீம் ஒரு முயற்சியை எடுப்பாங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்சரா, நம்ம உங்ககிட்ட சொல்லிக்கிறது ஒன்னே ஒன்று மட்டும்தான். இந்த பிக் பாஸ் மேடை அப்படிங்கிறது எல்லாருக்கும் எளிதில் கிடைச்சிடுறது இல்லை. சீசன் சிக்ஸுக்கு அப்புறம் பிக் பாஸ் வாய்ப்பு அப்படின்றது செவன்லையும் எயிட்லையும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸுக்கு கிடைக்கல. கடைசியாக சீசன் சிக்ஸில் தான் ஷிவின் அப்படின்ற டிரான்ஸ்ஜெண்டர் வந்தாங்க. அவங்க டாப் த்ரீல வேற லெவல்ல கேரக்டர் காட்டி மிகப்பெரிய ஒரு நார்மலைசேஷன் பிக் பாஸ் சீசன் சிக்ஸில் நடந்துச்சு.
At least உங்களுக்கு கிடைத்த வாய்ப்ப வெளியில இருக்கிற எவ்வளவோ திருநங்கைகள் அவங்க வந்து நீங்க பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா நீங்க வந்து எதுவுமே பண்ணல அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயம். நீங்க இவ்ளோ அமைதியா இருப்பீங்க அப்படின்னு நம்ம சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா அமைதியா இருக்கிறது இந்த ஷோ இல்ல. இந்த ஷோக்குன்னு தனியா ஒரு ரெப்புடேஷன் இருக்கு. நிறைய பேசணும், கேள்விகள் கேட்கணும். You have to stood up for yourself. நீங்க வந்து ஒரு கம்யூனிட்டியை ரெப்ரசன்ட் பண்றீங்க. எவ்வளவோ பேர் உங்களை ஒரு உங்க மேல ஒரு எதிர்பார்ப்பை வச்சிருக்காங்க, வச்சிருந்திருப்பாங்க. அதெல்லாம் பொய்யாக்குறபடி நீங்க இப்படி ஏமாத்துவீங்கன்னு சத்தியமா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அன்பார்ச்சுனேட்லி இவங்க இந்த வாரம் எவிக்ட் ஆகி போனாங்கன்னா கண்டிப்பாக யார் வருத்தப்படுறாங்களோ இல்லையோ, நான் ரொம்ப வருத்தப்படுவேன். ஏன் அப்படின்னா ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் கேட்டகரியில ஒருத்தரை எடுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே நான் சந்தோஷப்பட்டேன். சீசன் சிக்ஸ்ல சிவின் வந்து அந்த உப்பு போட்டு அந்த ஒட்டுமொத்த சீசனையுமே எப்படி மாத்துனாங்க, அங்கிருந்து தான் ஆரம்பிச்சது கலவரமே அந்த உப்பு போட்ட இன்சிடென்ட்டுக்கு அப்புறம். அப்போ ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை சீசன் சிக்ஸ்ல ஏற்படுத்திய நபர் சிவின் அவர்கள். அதே மாதிரி இவங்களால இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம் வெடிக்கும், இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல வந்து அப்சரா பேசப்படுவாங்க அப்படின்னு சத்தியமா நான் எதிர்பார்த்தேன். பட் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷனை ஃபுல்ஃபில் பண்ணாம அப்சரா இந்த பிக் பாஸ் சீசன் நைன் தமிழை விட்டு வருகிற வாரத்துல எவிக்ட் ஆகி போக போறாங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது நல்லவர்களுக்கான ஷோ இல்ல, வல்லவர்களுக்கான ஷோ அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் பலமுறை சொல்லி இருக்கிறார். ஆனா நமக்கு அதுல மாற்று கருத்து இருக்கு. இது கெட்டவர்களுக்கான ஷோவும் கூட, கேவலமானவர்களுக்கான ஷோவும் கூட. கேவலமானவர்கள், கெட்டவர்கள், அசிங்கத்தை செய்யக்கூடிய நபர்களாலையும் இந்த வீட்டுக்குள்ள பல நாட்கள் இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த FJ, ஆரோரா சின்க்ளேர் போன்றவர்கள் அருமையான எடுத்துக்காட்டு. தன்னை ஒரு மிகப்பெரிய மேடைக்கு கொண்டு வந்து தன்னுடைய கம்யூனிட்டியை ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னு வந்த அப்சரா அவர்கள் எவிக்ட் ஆகி போக போறதும் இந்த ஷோனுடைய ஒரு சாபக்கேடு என்று சொல்லி let me complete this video. And இந்த காணொலியை பற்றிய, இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீக் யாரு போவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye bye.